என்னைய புக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளோ குழப்பம்?
என்னவா இருக்கும்?
நம்ம பிரைட் ஆஷிகா அவங்களோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு நம்ம பண்ண மேக்கப்பை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் அவங்களோட கல்யாணத்துக்கும் நம்மளை புக் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் பாம்பன் வரைக்கும் கூப்பிட்டா வருவீங்களான்னு தெரியலையே, எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க.
எந்த ஊரு சொன்னீங்க?
பாம்பன் என்ன, அதை தாண்டி இருக்கிற ராமேஸ்வரம் வரைக்கும் கூட நாங்கள் வருவோம், ஈவெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களோட பிளேஸும் ஈவெண்ட் டேட்டை மட்டும் மென்ஷன் பண்ணி என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நம்ம பிரைட் ஆஷிகா அவங்க கேட்ட மாதிரியே நல்ல க்ளோவிங்கான அண்ட் சட்டிலான லுக் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பண்ணிட்டு ஃப்ரண்ட்லையும் சரி பேக்லையும் சரி ஹேர் ஸ்டைலு மெஸ்ஸி தான் வேணும்னு கேட்டுட்டாங்க. அதையே அவங்களுக்கு பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு ஈவெண்ட்டை முடிக்கிறதுக்கு 3 மணி நேரம் தான் ஆகும். அதுக்குள்ளே அந்த பிரைடு கூடயும் சரி அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூடயும் நல்லா க்ளோஸ் ஆகிடுறோம். அதே மாதிரி தான் அன்னைக்குமே என்னோட பிரைடுமே ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க நம்மளோட ஒர்க்கில். ரிட்டன் வரும்போது பாம்பன் பாலத்தில் இறங்கி ஒரு விசிட்டை போட்டுட்டு இருக்கும்போது தான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்மள்ட்ட மெஹந்தி போட்டுட்டு இன்னைய வரைக்கும் காசு கொடுக்காம டிமிக்கி விடுறாருல அவரை பார்த்தேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.